நாம் திருப்பலி ஒப்புக் கொடுப்போம். முதல் காரியம், வாழ்ந்து மரித்த ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நாம் செய்ய வேண்டிய காரியம் இதுதான், திருப்பலியை அர்ப்பணிப்பது. இரண்டாவதாக ஜெபமாலை சொல்வது. எதற்காக ஜெபமாலை? பத்து மணியை முடித்த உடனே இறுதியாக ஓ என் இயேசுவே என்று சொல்லுகின்றோம். அந்த ஜெபத்தினுடைய மையம் என்ன? ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும், எல்லோரையும் எல்லோரையும் விண்ணக பாதைக்கு அழைத்து செல்லும். யாருக்கெல்லாம் உங்களுடைய உதவி அதிகமாக தேவைப்படுகிறது அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரிந்தருளும். அப்ப ஒரு ஆன்மாவை விண்ணகத்திற்கு அழைத்துக் கொண்டு போவதற்கு ஜெபிக்கின்ற ஒரு தளமாக, ஒரு இடமாக ஜெபமாலை இருக்கிறது. எனவே பெரியம்மா அருள்மேரிக்கு நீங்கள் ஏதாவது செய்ய விரும்புகிறீர்கள் என்றால் அன்பானவர்களே, பெரிய பெரிய காரியங்கள் செய்வதை விட நீங்கள் ஜெபிக்கின்ற ஜெபமாலையில் ஒரு பத்து மணியை இவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக ஒப்புக் கொடுங்கள். இது இரண்டாவது வழி. மூன்றாவதாக சிலுவை பாதையை சொல்லுங்கள். இறந்த ஆன்மாக்களுக்காக சிலுவை பாதையை ஒப்புக் கொடுங்கள். ஏனென்றால் கடைசியில எப்படி முடிப்போம்?
உங்களோட ஆன்மாக்கள்.
சிலுவை பாதையில ஒவ்வொரு சனத்தை எப்படி முடிப்போம்? நம்ம
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்களை
நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு அளித்தருளும் சொல்ல என்ன செய்வோம்? வேண்டுவோம். ஒவ்வொரு ஒவ்வொரு சனத்திலையும் வேண்டும். அப்ப இறந்த ஆன்மாக்களுக்கான நித்திய இளைப்பாற்றியை கொடுக்கின்ற ஒரு தலமாக இருப்பது சிலுவை பாதை. எனவே சிலுவை பாதை நம்ம என்ன செய்வோம்? ஒப்பு கொடுப்போம். மூன்றாவது காரியம். நான்காவதாக அன்பு பிள்ளைகளை, புனித ஜெட்ரூத் அவங்களுடைய ஜெபம் இருக்கிறது. அந்த ஜெபம் என்ன அப்படின்னா, அந்த ஜெபத்தை ஒரு முறை சொல்லும் பொழுது ஆயிரம் ஆன்மாக்கள் மீட்கப்படுகிறதா. அந்த ஜெபம் இப்படித்தான் இருக்கிறது. நித்திய பிதாவே, உமது தெய்வீக குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பட்ட இரத்தத்தின் இன்றி உலகம் முழுவதையும் உலகம் முழுவதும் நிறைவேற்றப்படும் எல்லா திருப்பலிகளோடும் இணைந்து உத்தரிக்கும் ஸ்தலத்தில் உள்ள அனைத்து ஆன்மாக்களுக்காகவும் எங்கும் உள்ள பாவிகளுக்காகவும் அகில திருச்சபையில் உள்ள பாவிகளுக்காகவும் எங்கள் குடும்பத்திலும் இல்லத்திலும் உள்ள பாவிகளுக்காகவும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் என்று அந்த ஜெபத்தை சொல்லும் பொழுது, ஒரு முறை சொல்லும் பொழுது ஆயிரம் ஆன்மாக்கள் மீட்கப்படுகிறதா. எனவே இந்த ஜெபத்தை நீங்கள் சொல்லுங்கள். இறுதியாக ஐந்தாவதாக புனிதருடைய வாழ்க்கையை பின்பற்றி இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. புனிதருடைய வாழ்க்கையில் அவர்கள் என்ன செய்தார்கள்? நோன்பு இருப்பது, இறந்த ஆன்மாக்களுக்காக நோன்பு இருப்பது, தனிப்பட்ட முறையில் ஜெபிப்பது, ஒரு சில பேர் முள் படுக்கையிலே படுப்பது, முள்முடிகளை அணிந்து கொள்வது, முள்ளிலே நடப்பது, இது போன்ற சாட்டையால் அடிப்பது, இதையெல்லாம் செய்தார்கள். இதையெல்லாம் நாம் செய்ய தேவையில்லை. ஆனால் நோன்பு இருந்து இறந்த ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கலாம்.